ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ரஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப என்கரேஜிங்காக இருந்துச்சு நேற்றும் சரி இப்போவும் சரி எப்பவுமே அங்கே கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பத்மஸ்ரீ பட்டம் அதுவும் வந்து சமையல் கலையில் வாங்கினது வந்து ரொம்ப பெருமை அடைகிற நாம தான் சமையல் கலையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து கஞ்சி கப்பல் கொடுத்தாங்க அடுத்தது சவுத் இந்தியாவில் ஃபர்ஸ்ட்டு சவுத் இந்தியன் தமிழ் ஒரு தமிழ்னா வந்து இந்த அவார்டு வாங்கினது ரொம்ப பெருமை அடைகிறேன் அண்டு இப்போ எ கிரேட் ஷோ ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் நேற்று ரிகல்ச்சர் நடந்தது அதுவே வேறு மாதிரி இருந்துச்சு அண்டு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா இந்த ஃபைனல்ஸ் அதாவது செரிமணி நடக்கும்போது பக்கத்தில் இருந்து ஏதாவது ரொம்ப நாளாக பாப்பமாக நினச்சிட்டு இருந்தோம் ப்ரெசிடென்ட்டு ப்ரைம் மினிஸ்டர் வைஸ் ப்ரெசிடென்ட்டு ஆல் த மினிஸ்டர்ஸ் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க என் கூட வந்து பேசினாங்க மூணு பேருமே பிரசிடென்ட் சரி ப்ரைம் மினிஸ்டர் சரி அதுக்கே வைஸ் ப்ரெசிடென்ட் சரி ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு இதெல்லாம் வந்து கனவுல தான் இருந்தேன் இது நிஜமாகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அண்டு டெஃபினட்டாக வந்து இது வாழ்நாள் சாதனை விருதாக நினைக்கிறேன் இந்த டே இந்த விருதை வந்து கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பட்டிங் ஷெஃப்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்து நான் வந்து டெடிக்கேட் பண்ணுறேன் ஏன் அப்படின்னா இது நம்மளால் இந்த இந்த ஒரு ஃபீல்டை வந்து யாரும் கன்சிடர் பண்ணவே இல்லை இந்த சாதாரணமாக முதல்லாம் சொல்லும்போது குக்குன்னு தான் சொல்லுவாங்க அதை ஷெஃப்ஃபுன்னு பேர் வாங்குறது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இப்போ வந்து ஒரு பத்மஸ்ரீ ஷெஃப் பத்மஸ்ரீன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது இந்த மாதிரி சின்ன பசங்க அதாவது படிங் ஷெஃப் சரி கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி கண்டிப்பாக இந்த மாதிரி அவார்டு வாங்க முடியும் ஒன்லி திங்க்ஸ் ஹார்ட் ஒர்க் ரொம்ப கம்ப மீன் இம்பார்ட்டண்ட் ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் சர்வீஸ் சொசைட்டி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த அவார்டு வாங்கலாம் கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி சாரி ஷெஃப் கம்யூனிட்டியும் சரி அதே மாதிரி கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சரி இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குன்றது ஆணைத்தரமான ரொம்ப ஆக்சுவலி மா நான் சாதாரணமாக வந்து உள்ளே ரெண்டு பேர் தான் உள்ளவனு சொன்னாங்க ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி நாலு பேரை கேட்டு நாலு நாலு பேரை விட்டாங்க உள்ள எங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க எங்கள் மாப்பிள்ளை கேட்குற அங்கே கம்மியாக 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 எங்கள் மாப்பிள்ளை என் பொண்ணும் வந்து என் பேத்தியும் லண்டனிலேருந்து இதுக்கோசமே வந்தாங்க ஸோ இன்றைக்கி திருப்பி லண்டன் கிளம்பிடுறாங்க அவங்க இத் தெர் ஆல் ஃபெல்ட் ஹாப்பி ஹவ் யூ ஃபெல்ட் ஹரி ஸோ வெரி எவ்ரிபடி ஃபெல்ட் இட் வெரி ப்ரவுட் எனக்கு வந்து டெல்லியிலேருந்து சென்னையில் வரவரும் நிறைய பேர் வந்து வாழ்த்துகள் தெரிவிச்சுட்டே இருந்தாங்க அதே மாதிரி டெல்லி ஏர்போர்ட்லேயும் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுருந்தாங்க இந்த முதல்ல இருந்து இவ்வளோ பெரிய அவார்டாக இருக்கும் நான் நினைக்கல ஆக்சுவலாக அங்கே போனப்போது தான் தெரிஞ்சு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் த வே தி டெட் ஐ வாஸ் வெரி ஹாப்பி ஆக்சுவலி அண்ட் இட்ஸ் ஆல் பிளஸிங் ஆஃப் தி காட் ஆல் தி வெல் விஷர்ஸ் லைக் சீதாராமன் அண்ட் அதர் டீம் மெம்பர்ஸ் ஆல் த ஷெஃப்ஸ் அண்ட் தேங்க்ஸ் டு ஆல் த ஷெஃப்ஸ் டேக்கன் ஸோ மச் ஆஃப் பெயின் இது சிக்காய் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் வந்தது காரணமே இந்த மாதிரி ஷெஃப் யூனிட்டி தான் அந்த யூனிட்டி எப்போவுமே இருக்கணும் ஈவன் டெல்லியில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஷெஃப்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க அதாவது அவங்க ஃபங்க்ஷனுக்கே வந்திருந்தாங்க ஸோ அந்த ஷெஃப்ன்றது வார்த்தையை வந்து ஒரு பெருமையாக இருந்துச்சு ஆக்சுவலாக இந்த வெரி ப்ரௌட் டு பி அ ஷெஃப் அவார்ட் ஆக்சுவல் இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்நாள் சாதனை விருது லண்டன் பார்லிமெண்ட்டில் வந்து வாழ்நாள் சாதனை விருது வாங்கினோம் அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்டு ஒரு மூணு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் ப்ளஸ் இல்லாமல் அது இல்லாமல் அவார்டு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு அவார்டுக்கு மேலே வாங்கியிருக்கேன் அதாவது அது அவங்க மனசோடு மனசூலை ஃபுட்டு சரியாக சரியாக சாப்பிட்லனாவே பருமன ஆகிடுதுங்க அதாவது ச சரியான சாப்பாடு எடுத்துக்கலாமே உடல் பருமன் பார்த்து நான் எக்ஸாம்பிள் பார்த்தேன் நான் என்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன் ஏன்னா அது உணவே மருந்து மருந்தே உணவுன்னு சொல்கிறது தான் அதனால் அளவோடு அளவுக்கு வென்றால் அமிர்தம் விஷம் அளவோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் பருமனாகாது கூடவே தொழில் செய்யணும் அதாவது வேலை செய்யணும் அது எக்ஸசைஸ் செய்யணும் அதெல்லாம் இருக்குது உடல் அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக அந்த பயிற்சி தேவை அது நான் அதாவது மற்றபடி வந்து உடல் பருமன ஆகமாக ஆகாது நம்ம நம்ம சாப்பாடு இன்டேக் எடுத்து கொடுத்துருக்கேன் ஆ இளைஞர்க கஷ்டப்பட்டு வேலை செய்யுங்க கண்டிப்பாக வந்து இந்த வேலையை ஒரு கடவுளாக நடிச்சிக்கோங்க இதுதான் நம்மளுக்கு வந்து சோறு போடுறது அதனால் அது எவ்வளோ தேவையோ ஆத்மாத்தமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஆத்மாத்திரமாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து ஸ்கோப் இருக்குது ஆக்சுவலி ஓகே தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் கே பி பிரான்ஸ் தேங்க்யூ